கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவரை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தையை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, மறுபடியுமாய் இந்த காலை தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியான வேளையில நாம் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மத்தேயு 5:21. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் கூட ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில 183ஆம் கீர்த்தனையை என்னோடு இணைந்து அந்த பாடலை பாடி ஆண்டவரை மையப்படுத்தலாம். இயேசு நான் நிற்கும் கன்மலை என்ற பாடலை என்னோடு இணைந்து பாடும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.
இயேசு நான் நிற்கும் கன்மலையே, மற்ற எந்த ஆதாரமும் வெறும் மணல் தரையே, வெறும் மணல் தரையே, இயேசு நான் நிற்கும் கன்மலையே. இயேசுவின் நாமத்தின் மேலே என்ற எல்லா நம்பிக்கையும் வைத்தேன் அன்பாலே, வைத்தேன் அன்பாலே, நேசனையும் கூட நம்பேன். நான் இயேசு நாமத்தின் மேல் முழுதுமே சார்வேன், முழுதுமே சார்வேன். இயேசு நான் நிற்கும் கன்மலையே. இருளவர் அருள் மோகம் மறைக்க நான் உறுதியாய் அவர் மாறா கிருபையில் நிலைப்பேன், கிருபையில் நிலைப்பேன். உரமாக கடும் புயல் வீச சற்றும் உலையாத எனது நங்கூரமாம் அவரே, நங்கூரமாம் அவரே. இயேசு நான் நிற்கும் கண்மலையே. பெருவெள்ளம் பிரவாகம் வரினோம், அவர் பிரதிக்ஞையானை இரத்தமென் காவல், இரத்தமென் காவல். இருதயத்தின் நிலை அசைய அப்போதேசுவே என் முழு நம்பிக்கையாமே, நம்பிக்கையாமே. இயேசுவே நாக்கும் கண்மலையே. சோதியாய் அவர் வரும்போது நான் சுத்தனாய் தரிசித்து அவரை போலாவேன், அவரை போலாவேன். நீதியமாடை தரிப்பேன், சதா நித்திய காலமாய் ஆளுகை செய்வேன், ஆளுகை செய்வேன். இயேசு நான் நிற்கும் கண்மலையே.
என் அன்பு சகோதர சகோதரர், நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கலாம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில உம்முடைய சமூகத்தில் வருகிற ஆண்டவரே, என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். அவருடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை நிறைவேற்றுங்க. அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. உம்மை சார்ந்து கொள்ள, உம்மை பற்றி கொள்ள, உம்மை நிலைத்திருக்கிற அனுபவங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் தாமே உம்முடைய பிள்ளைகளை கிருபை செய்யும்படியாக செபிக்கிறேன். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் சந்திப்பீராக, அவர்களோடு பேசுவீராக, விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்துவீராக. நாமும் வாழலாம் என்ற உறுதிப்பாடைத்தார். இந்த தியானத்தில் பங்கு கொள்கிற ஒவ்வொருவருக்கும் வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கை வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் சொல்லி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தை, ஒரு எஜமானர் தன்னுடைய ஊழியக்காரர்களை அழைப்பித்து அவர் தாலந்துகளுக்கு ஏற்ப, திறமைகளுக்கு ஏற்ப அவர்களிடத்துல தன்னுடைய பணத்தை பகிர்ந்து கொடுக்கிறார். தங்கள் தந்திரத்தில் இருந்த தாளந்துகளை பகிர்ந்து கொடுத்து வெளி தேசம் சென்றார். மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுது, வெகு காலம் சென்று போச்சு. அதை மறந்தே மறந்துட்டாங்க. ஒரு எஜமானர் எங்களுக்கு இருந்தார், எங்களிடத்துல இந்த தாளந்துகள்லாம் பிரித்து கொடுத்து அவர் சொத்தெல்லாம் நமக்கு கொடுத்துட்டு அவர் வெளிதேசம் போனார் என்பதை மறந்தே போயிருப்பாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் வெகு காலம் சென்ற பின்பு அந்த ஊழியக்காரன் மறந்து போன நிலையில அந்த எஜமானர் வந்து அவளை அழைப்பித்து, யார் இடத்துல எவ்வளவு தாளந்து கொடுத்து போனேன், அதற்கு என்ன நீங்கள் பண்ணீங்க என்ற ஒரு கணக்கு கேட்கிறதை பார்க்கலாம். எல்லாரும் அவர் அவர்களுக்கு உரிய கணக்குகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. 5 தாளந்தை பெற்றவன் 10 தாளந்து ஆக்கினேன், 2 தாளந்தை பெற்றவன் 4 தாளந்து ஆக்கினேன். இப்படி எல்லோரும் தங்கள் கணக்குகளை ஒப்புவித்துக் கொண்டிருக்கிற வேளையில ஒரு தாளந்து ஒருவன் பெற்று போனான். அவன் சொன்னா, நீங்க விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறமா உடைய கடின இருதயம் உடையவர். அதனால என்ன பண்ண, அந்த ஒரு தாளந்த மண்ணில் போட்டு புதைச்சி இருந்தார். இப்போதான் அதை தேடி எடுத்து கழுவி எத்தனை வந்து இந்தாங்க உங்க ஒரு தாளந்துன்னு சொன்ன. மிகுந்த வருத்தம், ஒரு பக்கம் கோபம் கூட. 5 தாளந்து பெற்றவரிடத்துல 10ஆக கொண்டு வந்து கணக்கு காட்டும் பொழுது அவர் சொன்னார், நல்லது, உத்தமம் உண்மை உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்துல உண்மை உள்ளவனா இருந்தா உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி என்று ஒரு அழைப்பு கொடுத்தார். இவனை பார்த்து சொன்னார், ஒரு தாளந்தை பெற்று அதை அப்படியே கொண்டு வந்து கடின இருதயம் உடையவரே இந்தாங்க உங்களுடைய தாளந்து என்று சொல்லி ஒன்றும் செய்யாமல் தாளந்த அப்படியே எடுத்து வந்து கொடுக்கிறான். அவனுடைய எஜமானர் இதை பார்த்து வருத்தப்பட்டு கோபம் அடைந்து, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவரும் என்று அறிந்திருந்தாயே, அப்படியானால் நீ என் பணத்தை காசுக்கார இடத்துல வசத்துல போட்டு வைக்க வேண்டியதா இருந்தா அப்பொழுது நான் வந்து என்னுடையதை வட்டியோடு வாங்கியிருப்பனே என்று சொல்லி அவனை எச்சரித்து அவனுக்குரிய தண்டனையை கொடுக்கிறார். என் சந்தோஷத்தில் பிரவேசி என்று சொல்லாமல் அவனை பார்த்து உனக்கு வென்று வைத்திருக்கிற கஷ்டத்துக்கு, துயரத்துக்கு, பாதாளத்துக்கு அவனை எச்சரித்து அவனை கடிந்து கொள்கிறதை பார்க்க. என் அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய சாயலை வைத்திருக்கிறார். நாம் எல்லோரும் அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். சிறு பிள்ளைகளே, வாலிபர்களே, பெரியவங்களே, இந்த வார்த்தையை என்னோடு இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அவருடைய சாயலில் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த படிப்பு, இந்த வேலை, இந்த குடும்பம், இந்த வாழ்வு ஆண்டவர் உங்களுக்கு அருமையாய் கொடுக்கப்பட்டது. மறந்து போகாதீங்க. இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்தது. நாம் எதெல்லாம் வைத்திருக்கிறோமோ, எப்படியெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார், ஒவ்வொரு மீது அன்பு செலுத்துகிறார். உன் தகுதிகளுக்கு ஏற்ப, உன் விசுவாசத்திற்கு ஏற்ப, உன் திறமைக்கு ஏற்ற உனக்கு நன்மையும் கிருபையும் வைத்திருக்கிறார். மறந்து போகாதீங்க. உங்களுக்கு கொடுத்திருக்கிற படிப்பு, உங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலை, உங்களுக்கு கொடுத்திருக்கிற வருமானம், உங்களுக்கு கொடுத்திருக்கிற குடும்ப அமைப்பு, நீங்கள் தொழுது கொள்கிற சபை, உண்மையா இருங்க, பொறுப்பா நடங்க. இது ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்தது. நீங்கள் இருக்கிற இந்த ஆசீர்வாதத்துக்கு, நீங்கள் இருக்கிற இந்த நிலைமையை பெற்றதற்கு ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணுமா? மறந்துடாதீங்க. பொறுப்பா நடங்க. நல்ல மகனாய் நல்ல பெற்றோர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளே, உங்க பெற்றோருக்கு, உன் வீட்டுக்கு இந்த வயதில் நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒவ்வொரு வருடம் கடந்து போயிடும். ஆண்டவர் கேட்பார், இந்த 2022 வருடம் உனக்கு 12 வயதாச்சே, உனக்கு 18 வயதாச்சே, உனக்கு 25 வயதில் நீ என்ன செய்தாய், என்ன செய்து கொண்டிருந்தாய்? படிக்க வேண்டிய காலத்தில், பயிற்சி பெற வேண்டிய காலத்தில், வேலை தேடி நல்ல ஒரு வேலையில் அமர்த்தப்பட வேண்டிய நாட்களில் சரியாய் உன்னுடைய காலத்தை பயன்படுத்தினாயா கேட்பார். நல்ல ஒரு வாலிப வயது பெற்றிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரி, உனக்கு ஏற்ற வாழ்க்கை துணைவி ஆண்டவர் கொடுக்கிறார், துணைவரை கொடுக்கிறார். எப்படி வாழ்கிறாய்? குடும்ப வாழ்வை துவங்கி இருக்கிற நீ எப்படி இருக்கிறாய்? குழந்தை அருமையை கொடுத்து அதை எப்படி வளர்ப்பதற்கு நீங்கள் ஆலோசித்து செயல்படுகிறீர்கள்? வயது முதிர்ந்த பெற்றோர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அவர்களை எப்படி அரவணைக்கிறீங்க? அவங்களை எப்படி ஆதரிக்கிறீங்க? அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிறாயா? என் அன்பு சகோதரன் சகோதரன், 2022 உன்னுடைய வயதுக்கு இந்த வயதில் ஆண்டவர் உனக்கு இடத்துல கேட்பது இது கடந்துடும். இன்னும் கொஞ்ச நாள்ல, ஒரு சில மாதங்கள் கடந்து போனால் இந்த வருடம் போயிடும், 2023க்கு போயிடும். ஆனால் 2022 நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் அதற்குரிய கணக்கு ஆண்டவர்கிட்ட கொடுக்கணும். பெற்றோர்களே, பிள்ளைய பெற்றுட்டோம், பிள்ளைய படிக்க வச்சுட்டோம், பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்துட்டோம், எங்க வேலை முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி கை கழுவிட முடியாது. விசுவாசம் நடத்தி இருக்கிறீங்களா? அன்பில நடத்தி இருக்கிறீங்களா? உறவுல நடத்தி இருக்கிறீங்களா? திருச்சபையின் ஐக்கியத்துல நடத்தி இருக்கிறீங்களா? அவர்களை சாட்சியா நிறுத்தி இருக்கிறீங்களா? உங்களுக்கு அருமையாய் கொடுத்த பிள்ளைகள், மரும பிள்ளைகள், பேர பிள்ளைகள் நீங்கள் எப்படி நடத்தி இருக்கிறீர்கள்? இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள். இந்த நாளில் தேவ சாயல் உருவாக்கப்பட்ட நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இப்போது இருக்கிற நிலைப்பாடு ஆண்டவர்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்தது. ஆண்டவருடைய கண்களை தயவு கிடைத்தது. இதுல நீங்க உண்மை உள்ளவர்களா இருக்கிறீங்களா? கணக்கு ஒப்புவிக்கிறவர்களா இருக்கிறீர்களா? நீங்கள் தேவ சமூகத்தில் நின்று கணக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானம் ஒரு நாள் ஒன்று உண்டு. மறந்து போயிடாதீங்க. எப்படிலாம் வாழ்ந்துட்டு போயிடலாம், மண்ணோடு மண்ணாயிடுவோம், இது யார் என்ன பார்க்க போறாங்க, யார் என்னை அழைக்க போறாங்க, யார் என்ன கேட்க போறாங்கன்னு நினைச்சுக்காது. ஆண்டவருடைய நாளில நீங்கள் எழுந்து வரணும்னு சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் அந்த அழகாக யோவான் பதிவு பண்றார். யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, அப்போது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படியும் எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். நன்மை செய்தால் நன்மை, தீமை செய்தால் தீமை. ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம பெற்றுக்கொள்ளணும். அதனால்தான் இந்த வசனம் தெளிவாய் சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல அழகாக பதிவு பண்றாரு. ஒரு நாள் கணக்கு கேட்பார். சரியாய் உங்களுடைய கணக்கை ஆண்டவரத்தில் ஒப்புவிக்க வேண்டும். அதற்குரிய பலனை ஆண்டவர் கொடுப்பார். அவர் அவர்களுடைய பலன் அவருடைய கரங்களில் இருக்கிறது. அவர் அதை கொண்டு வருவார். சோர்ந்து போகாத. இன்னைக்கு யாரும் உன்னை உழைப்ப பார்க்கல, உன்னுடைய உண்மையை பார்க்கல, உன்னுடைய திறமைகளை தாழ்ந்துகளை வெளிக்கொண்டு வரல. கவலைப்படாத. நீ மனுஷனுக்காக உலகத்துக்காக செய்யல, மனசுல வச்சுக்கோ. கொலோசெயர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 23 24ஆம் வசனம் சொல்லுகிறது. பவுலடிகளார் கொலோசிய சபைக்கு எழுதும்போது, நீங்கள் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஆண்டவருக்கென்று மனப்பூர்வமா செய். ஆண்டவர் உன்னை கனம் பண்ணுகிற வேண்டிய நாள் ஒன்று உண்டு, அன்னைக்கு கனம் பண்ணுவார். நீண்ட காலம் சென்ற பிறகு அந்த எஜமானர் வந்தார். ஊழியக்காரனை அழைப்பித்து ஊழியக்காரன் கணக்கு கேட்டார். அவர்கள் கணக்கு கொடுத்தார்கள். 5ஐ 10ஆக்கினேன், 2ஐ 4ஆக்கினேன் என்று தேவ சமூகத்தில் அந்த ஊழியக்காரனிடத்துல தன்னுடைய கணக்குகளை ஒப்புவிக்கும் போது மிகுந்த மகிழ்ச்சி. நல்லது, உத்தமம் உண்மை உள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்துல உண்மை உள்ளவனாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், என் சந்தோஷத்துக்களை இப்ப பிரவேசி. எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்க, எவ்வளவு ஆரவாரம், எவ்வளவு தெளிவு. ஆண்டவர் ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்தவும் அவருடைய ஸ்தானத்தில் வைப்பார். இப்போது உனக்கு கொடுக்கப்பட்ட படிப்புக்கின்ற காலத்துல, வேலை செய்ய வேண்டிய காலத்துல, குடும்பத்தை நடத்த வேண்டிய காலத்துல நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை பொறுமையோடு ஜாக்கிரதையாய் செய்யுங்க. ஆண்டவர் உங்களை சாதாரணமாக விட்டு விட மாட்டார். சாலமோன் அழகாக எழுதுறார். நீதிமொழிகள் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல, தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். யோசேப்பு பல இன்னல்கள், பல சிரமம், உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறான், பரிசுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அவனை சிறைச்சாலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சிறைச்சாலையில அவன் ஒரு நாள் சோர்ந்து போல, ஆண்டவருக்கு உண்மை உள்ளவனாய் இருந்தான். சிறைச்சாலைக்காரர்களை விசாரித்து அவர்களுக்காய் ஜெபிக்கிறவனாக, அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவனாக இருந்தான். அவனோடு ஆண்டவர் இருந்தார் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39ஆம் அதிகாரத்துல தெளிவாய் சொல்லப்படுது. யோசேப்போடு ஆண்டவர் இருந்தார். அவன் இருக்கிற அந்த போத்திபான் வீடு ஆசீர்வாதமாய் இருந்தது. அவன் இருக்கிற இடம் ஆசீர்வாதமாய் இருந்தது. ஆண்டவர் அவனோடு கூட இருக்கிறார். ஆண்டவருடைய பணியை அவன் ஆண்டவர் கொடுத்த தாழ்வுகள் திறமைகளை வெளிப்படுத்துகிறவனாக இருந்தான். ஒரு நாளும் அவன் அமைதியாய் இல்லை. தன் வேலையில தன்னுடைய பொறுப்புகளை உண்மையாய் இருந்தான். ஆண்டவர் அதை கணித்தார். ஏற்ற வேலையில ராஜாவுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்தான். சொப்பனத்தை விரிவாக்க தெளிவுபடுத்த ஒருவரால முடியல. இப்போது சிறைச்சாலைக்கு யோசேப்பு அறிமுகப்படுத்தப்படுகிறான். யோசேப்பு ராஜாவுக்கு அவருடைய கனவுகளை வெளிப்படுத்துகிறான். ராஜா, என் தேசத்துல ஞானவான்கள் இப்படி ஒருவரும் இல்லை, நீ என்னுடைய அடுத்த ஸ்தானத்துல, ராஜாக்கு அடுத்த ஸ்தானத்துல நீ இருக்கணும், என்னுடைய மோதிரத்தை நீ போட்டுக்கோ, வருபோகிற பஞ்ச காலங்கள் நீ தான் இந்த தேசத்தை பார்த்துக்கணும். ஆகவே இப்போது இருக்கிற இந்த 7 வருடம் செழுமையான காலத்தில் எப்படி நீங்க ஆலோசனை பண்ணணும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி அதை தானியங்களை சேர்க்க வேண்டுமோ அந்த காரியங்களை பொறுமையா செய். நீ சொன்னபடி எனக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கலாம், உயர்ந்த ஸ்தானத்தை.
அவன் பெற்றுக்கொண்டதாக ஆதியாகம புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்தில் தெளிவாய் அதை குறித்து சிந்திக்கிறோம். அதை நமக்கு பதிவு பண்றாங்க. அந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்தில் ராஜா அவனுக்கு பார்த்து சொல்றாரு, உன்னை போல ஞானவான் விவேகமும் ஞானமும் உள்ள வேறொருவனும் இல்லை. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். 40ஆம் வசனம் தெளிவாக சொல்லுது. 41ஆம் வசனத்துல பார்வோன் யோசேப்பை நோக்கி, நீ பார், எகிப்து தேசம் முழுமைக்கு உன்னை அதிகாரியாக்கினேன். தன் வேலையில தன் பொறுப்புல உண்மையா இருந்தால் எஜமான சொல்றாரு, என் சந்தோஷத்துக்குள்ள பிரவேசி என்ன. பார்வோன் யோசேப்பினுடைய உண்மையை பார்க்கிறான், விவேகத்தை பார்க்கிறான், ஞானத்தை பார்க்கிறான், உழைப்பை பார்க்கிறான், அவனுடைய திறமைகள். போத்திபாருடைய இல்லத்துல பழி சுமத்தப்பட்டவன், சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருந்தவன், ஆண்டவர் ஏற்ற காலத்துல அவனை உயர்ந்த ஸ்தானத்துல பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தை கொடுத்து அழகு பார்க்கிறார். இன்றைக்கு உன்னை அழகு பார்ப்பா, சோர்ந்து போகாது, விசுவாசம் உள்ளவர்களாயிருங்க. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதா அன்பின் தகப்பனே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய சாயல் உருவாக்கப்பட்டவர்கள். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அழைப்பு, அந்த பொறுப்புகளை உண்மையாக இருக்கணும். உண்மை பிரதிபலிக்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம்பா. அவரோடு இணைந்து ஜெபிக்கிறேன். இந்த ஆண்டை நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க, படிப்பில் முன்னேறட்டும், நிலையான வேலை வாய்ப்பை தாங்க, குடும்ப சமாதானத்தை தந்துருளும்படியாக ஜெபிக்கிறேன். பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருக்காக விசேஷமாக ஜெபிக்கிறேன். உம்முடைய தழும்பென கரங்களால தொட்டு பரிபூர்ண சுகத்தை நீ தந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக இருக்கட்டும், மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும். இந்த நாளை கிருபையாய் கடந்து செல்ல உதவி செய். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்துவோம் உங்களோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebookகிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebookகில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.